வணக்கம் மக்களே. ஸ்லிம் சிவகாசியில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கான ட்ரீட்மெண்ட்டும் சாட்டர்டே சண்டே கொடுக்கப்படும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எனது வீட்டுக்காரர் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மக்கள்,
அதாவது இதில் வந்து என்னென்னா உடம்புல உள்ள அந்த அலுப்பு தெரிய மாட்டேங்கி, உடம்புல உள்ள கழிவு வெளியேறுது. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து கால் மணி நேரம் தான் ஆகுது. வயிறு வந்து நல்லபடியாக இதாகி வெளியே மலம் வெளியேறிடுச்சு. உடம்பு வந்து அது புத்துணர்ச்சியாக இருக்குது, தெம்பாக இருக்குது. அதனால் தைரியமாக பார்க்கலாம். நான் கூட முதல்ல என்னமோ நினச்சேன், நான் என்னத்தை இது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வச்சது செஞ்சது எல்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு சொடக்கு எடுத்த மாதிரி இருக்குது. இந்த ஒரு இதுக்கேவும் என்ன.
அதான் மக்களே, அதாவது இதில் நான் உங்களுக்கு என்ன புரிய வைக்க விரும்புகிறேன் அப்படின்னா, எடை எப்படி குறையுது அப்படின்னா உடலில் உள்ள கழிவுகள் அப்படிங்கிறது வெளியேறும்போது தான் அந்த வெயிட் குறையும். ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உடல் கழிவுகள், ரொம்ப நாளாக சேர்த்து வைக்கப்பட்ட குப்பைகள், இதெல்லாம் கொழுப்புக்கள், இதெல்லாம் வெளியேறும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வெயிட் லாஸ் ஏற்படும். ஸோ அதை தான் நம்ம Slim Sivakasi செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே ஒரு முறை ஸ்லிம் சிவகாசிக்கு விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
தைரியமாக வாங்க, welcome.
Thank you so much.